மற்றும் தனித்துவமான பாணியில் கதை சொல்லும் திறன் ஆகியவற்றிற்காக இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இன்றும் போற்றப்படுகிறார். ஒரு சிலரது விமர்சனங்கள் அவரது படைப்பாற்றலை குறைத்து மதிப்பிட முயன்றாலும் அவரது கலைப்படைப்புகள் இன்னும் அவரது தனித்துவமான இடத்தை தக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றன. மேலும் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் அதிக உள்ளுணர்வு சக்தி கொண்டவராகவும் இவரது ஆறாம் அறிவின் செயல்பாடுகள் சராசரி மனிதர்களை காட்டிலும் சற்று அதிகமான ஆழமாக ஆராயும் திறன் கொண்டதாகவே இருக்கிறது. மேலும் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் வார்த்தைகளுக்கு அப்பால் உள்ள உணர்வுகளையும் சூழ்நிலைகளுக்கு பின்னால் இருக்கும் பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டவராகவே இருக்கிறார். மேலும் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் தன்னை சந்திக்க வரும் நபர்களின் மனநிலையை தெளிவாக புரிந்து கொண்டு அவர்கள் சந்திக்க வந்த நோக்கத்தை அவர்கள்